தொடர்வது எக்ஸ்பிரஸ் 18 செய்திகள்.
திருப்பூர் கோல்டு நகர் பகுதியில் மது போதையில் நண்பனின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்த 4 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்து முன்னணியை சேர்ந்த 4 பேர் காலி இடத்தில் அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக சென்ற அவருடைய நண்பர் பிரகாஷ் என்பவரை அழைத்த போது தகராறு ஏற்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து 4 பேரும் சேர்ந்து பிரகாஷின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடினர். மேட்டுப்பாளையம் அருகே கல்லார் வாகன சோதனைச் சாவடியில் ஒரே நாளில் 8034 வாகனங்கள் இ-பாஸ் பெற்று சென்றுள்ளன. ஊட்டியில் வாகன போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுக்கக்கூடிய வகையிலும் தமிழ்நாடு அரசு இ-பாஸ் நடைமுறையை கொண்டு வந்துள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை 6 மணி வரை 8000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் இ-பாஸ் பெற்று நீலகிரி மாவட்டத்திற்கு சென்றுள்ளன. திருப்பூரில் மினி பேருந்தின் கண்ணாடியை உடைத்த வடமாநில இளைஞரை போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கனியாம்பூண்டி செல்லக்கூடிய மினி பேருந்தில் வடமாநில இளைஞர் சுதாம் என்பவர் ஏற முயன்றுள்ளார். ஆனால் பேருந்து டிப்போ செல்வதாக கூறிய ஓட்டுநர் அவரை இறக்கிவிட்ட நிலையில் மது போதையில் இருந்த இளைஞர் ஆத்திரத்தில் கல்லை வீசி பேருந்தின் கண்ணாடியை உடைத்தார். தென்காசி மாவட்டம் பாப்பன்குளத்தில் ராமசுவாமி கோவில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராமசுவாமி கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். 4 ரத வீதிகளில் வலம் வந்த சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், தீபாராதனை நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே பரமன் பச்சேரி கிராமத்தில் கொடை விழாவை ஒட்டி மாட்டு வண்டி எல்கை பந்தயம் விறுவிறுப்பாக நடைபெற்றது. 3 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் 25 மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
முருகேசா செல்லசாமியா. இரண்டாவது கொண்டிருப்பது.